இந்த ஆச்சாரியார் எங்க தான் போனாரு? இந்த நேரத்துல அவருக்கு எங்க என்ன வேலை இருக்கும்? அவரும் அவரோட அந்த 3 கூட்டாளிங்களும் எதுக்காக வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
எங்க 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 போயிருக்கோம் அந்த செருப்பு?
லாமா,
கத்தி ஊரை கூட்டாத, வா.
இவன் ஐயோ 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 ஐயோ, இந்த ராமகிருஷ்ணன் எனக்கு ஒரு கெட்ட கனவாவே மாறிக்கிட்டு இருக்கான். அவன் இல்லைன்னா கூட பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணுது. இப்ப கூட அவனை யாரோ கூப்பிடுற மாதிரி என் காதுல சத்தம் கேட்டது.
நாங்களும் உங்களால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம்ல. அதாவது உங்களுடைய தாக்கத்தால உங்க மூளைக்கு கேட்கறதெல்லாம் எங்க எல்லாருக்குமே கேட்டுக்கிட்டு இருக்கு குருஜி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால யாரோ அவன் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி எங்களுக்கும் கேட்டுச்சு.
உங்களுக்கும் கேட்டுச்சா?
ஆமா குருஜி, ஆமா.
ஆமா குருஜி.
உண்மையை சொல்லணும்னா அது என் காதுக்கும் கேட்டது குருஜி.
பாருங்க.
உனக்குமா கேட்டுச்சு?
ஆமா, நல்லா கேட்டுச்சு.
யாரோ அந்த பண்டிதனை பேர் சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
ஆ.
ஓ, அப்படின்னா அவன் இங்க எங்கேயோ தான் இருக்கான்.
நிச்சயமா இருக்கலாம் குருவே. ஏன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இணைய பெரியா பந்து அந்த மாதிரி. ஒரு பக்கம் நீங்க இருந்தா மறுபக்கம் அவன் உள்ள வந்துடுறான்.
இன்னொரு பக்கம் அவன் நிக்கிறான் குருஜி.
அமைதியா இருங்க, சத்தம் போடாம அமைதியா இருங்க. முதல்ல இங்கிருந்து போயிடுவோம். நாம அந்த துஷ்ட பண்டிதனோட கண்ணுல மாட்டக்கூடாது. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க போலாம்.
எதுக்குடா தள்ளி விட்டுக்கிட்டே இருக்க?
நீ ஏன்டா அட்டைப்பூச்சி மாதிரி என் உடம்புலயே ஒட்டிட்டு வர?
சத்தம் போடாதீங்கடா.
இவன் என்ன கீழே தள்ளி இருப்பான் குருவே.
விழுந்தாலும் அமைதியா விழுங்க, சத்தம் வரவே கூடாது.
என்ன குரு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்த கீழே விழுந்தா எப்படி சத்தம் வராம இருக்கும்?
முடியும், நான் விழுந்து காட்டவா?
வேண்டாம் வேண்டாம் குருவே, நீங்க நிறைய விஷயத்துல ஏற்கனவே மண்ணை கவி இருக்கீங்க.
புரிஞ்சிக்க மாட்டிய? நம்ம குருஜி சொல்றத ஒழுங்கா செஞ்சு தொலை. ஒருவேளை அந்த வேலைக்காகாத பண்டித பக்கத்துல எங்கேயாவது இருந்தானா அப்புறம் நம்ம குருஜி அந்த சந்தாமணியை தேடுறதுக்காக திட்டம் போடுறாருன்னு தெள்ள தெளிவா புரிஞ்சிடும்.
வாயை மூடிக்கிட்டு வாங்கடா.
வா வா.
குண்டப்பா,
லாமா.
உண்மையான திருடன் இங்கதான் இருக்கான்.
ஆனா பாவம், நம்ம அவங்க மேல சந்தேகப்பட்டுட்டு இருந்தோம்.
இந்த விழா நல்லபடியா முடியற வரைக்கும் நாம எல்லார் மேலயுமே சந்தேகப்படணும்.
ஆனா உண்மையான திருட கலைச்சிட்டானே அந்த குருஜி, அவங்க கூட்டாளிங்களும் தானே.
இல்ல குண்டப்பா, இவர் ஒரு சூழ்நிலைவாதி. சூழ்நிலைய தனக்கு சாதகமா மாத்திக்க பாக்குறாரு. ஒரே கல்லுல 2 மாங்க அடிக்க பாக்குறாரு. சந்திரமணியை இவரு திருடிட்டு அந்த பழியை என் மேல போட்டு எனக்கு ஒரேடியா அழிவு ஏற்படுத்த பாக்குறாரு. வெளியூர் திருடங்களை நாம அப்புறம் கவனிச்சுக்கலாம். முதல்ல இந்த உள்ளூர் திருடங்களை தான் கவனிக்கணும்.
அது எப்படி?
அதத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிச்சுக்கிட்டே இருந்தாதான் நல்ல யோசனை ஏதாவது வரும். சரி வா.
ஒரு விஷயம் எனக்கு சரியா புரியவே மாட்டேங்குது. எந்த வாசல் வழியா சந்திரமணி வைரத்தை பண்டிதன் ராமகிருஷ்ணன் கொண்டு வர போறான்னு தெரியல.
ஆச்சாரியாரே, இந்த வழியை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ஆனா அந்த சந்திரமணியை எந்த வாசல் வழியா கொண்டு வர்றதுக்கான முழு வாய்ப்பு இருக்கோ அந்த வழியை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? ஏன் இது வரைக்கும் அந்த வழியை காட்டவே இல்லை? முதல்ல அந்த வழியை தானே எனக்கு காட்டியிருக்கணும். அனாவசியமா அரண்மனை முழுக்க சுத்த சுத்துன்னு சுத்த விட்டுருக்க.
நான் முதல்லயே உங்களுக்கு அந்த வழியை தான் காட்டுறதுக்கு இருந்தேன். ஆனா நீங்க தான் நடுவுல எங்கேயோ நழுவி போயிட்டீங்க.
நழுவி போயிட்டேனா? நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
அது வந்து நான் அப்பவே நழுவி போயிட்டீங்கன்னா அது எங்கேயோ காணாம போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
அதுக்கு
நீங்க ஒண்ணு எங்க பின்னாடி சுத்தோ சுத்துன்னு சுத்தல, நாங்க தான் உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். இந்த அரண்மனை முழுக்க நீங்க ஒரு பக்கம் சுத்துறீங்க, நாங்க ஒரு பக்கம் சுத்துறோம்.
வாய மூடு. வாங்க போலாம், பண்டிதனை தேடலாம் வாங்க.
வாங்க
போலாம்.
இங்க பாரு குண்டப்பா, இப்ப நான் உன்கிட்ட என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு மட்டும் பதில் சொல்லு. இன்னொரு விஷயம், நல்ல சத்தமா பதில் சொல்லணும்.
கண்டிப்பா சொல்லல.
ஏஷு, இப்ப இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு பாப்பலாம். அடே குண்டப்பா,
சொல்லலாமா?
அமைதியா இருங்க, வாங்க.
போலாம்.
இருங்க, இந்த பக்கம்தான் குரல் கேட்டுச்சு. எப்படி வாங்க.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் இங்க வந்தது இந்த விருந்தாளிங்களுக்கெல்லாம் கஷாயம் கொடுக்கறதுக்காகன்னா? உண்மையான காரணம் என்ன தெரியுமா? நான் இங்க வந்தது சந்திரமணி வைரத்தை பாதுகாக்கிறதுக்கான திட்டத்தை போடதான். ஒருவேளை சந்திரமணியை திருட யாராவது வந்திருந்தா அந்த முட்டாள் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பான் தெரியுமா? அந்த சந்திரமணி வைரத்தை கணபதி பூஜை முடிஞ்சு 10 நாளைக்கு அப்புறம் தான் ரகசிய வழியில அதை அரண்மனைக்கு கொண்டு வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பான். அதனால அந்த முட்டாள் திருட இந்நேரம் அந்த ரகசிய வழியை தான் பாவம் தேடிக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம திட்டம் தான் வேறையாச்சே. இப்ப நான் சொல்றதை கவனமா கேளு, காதுல நல்லா வாங்கிக்கோ. உண்மையான திட்டம் என்னன்னா, ஒரு நிமிஷம் இரு, ஒருவேளை யாராவது நம்மள பின்தொடர்ந்து வராங்களா இல்லையான்னு பார்த்துட்டு பேசுவோமே. ஏன்னா யாராவது ஒளிஞ்சிருந்து நம்ம பேசுறத கவனிக்கலாம்.
அல, இங்க யாருமே இல்லையலாமா? அப்பலாம் நீ மேல சொல்லு.
நான் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
நீ உன் திட்டத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்த.
ஆஹா, கேளு. உண்மையான திட்டம் என்னன்னா, அந்த சந்திரமணி 10 நாளைக்கு அப்புறம் வரப்போற அந்த விழா அன்னைக்கு இல்ல, நாளைக்கே இங்க கணேச பகவானுடைய சிலையை ஸ்தாபிக்கும் போதே கொண்டு வந்துருவாங்க. அதுவும் ரகசிய வழியா கிடையாது, இந்த பொது வழியிலே கொண்டு வந்துருவாங்க. அதாவது நாம நடந்து வந்த வழியில. அது மட்டும் இல்ல, அந்த திருடன் என்ன நினைச்சிட்டு இருப்பான் தெரியுமா? அந்த சந்திரமணிய பலத்த பாதுகாப்போட நிறைய ஆயுதங்களோட சேனை வீரர்கள் கொண்டு வருவாங்கன்னு நினைப்பான். ஆனா உண்மையிலேயே சாதாரண ஒரு பையில வச்சுதான் அதை கொண்டு வருவாங்க.
யாரோட பையில?
யோசி குண்டப்பா, நல்லா யோசி.
மறந்து போச்சா? உன்னோட பையில தான். அந்த சந்திரமணிய உன்னோட பையில போட்டுதான் கொண்டு வர போறோம்.
ஆனா என்கிட்டதான் பையன் இல்லையே லாமா.
அறிவு குழந்தை, உனக்கு ஒரு பை கூடவா வாங்கி தர மாட்டேன்? நல்ல பையன் வாங்கி கொடுத்துறேன்டா.
ஆனா நான் சின்ன பையன் இல்லல்ல லாமா.
அதனாலதான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன் குண்டப்பா. நீ தான் சின்ன பையனாச்சே. உன்ன மாதிரி சாதாரண சின்ன பையன் கிட்ட அப்படி ஒரு விலை மதிப்பு இல்லாத வைரம் இருக்குங்கிறத யாரும் நினைக்க கூட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் உன்னை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீ அதை என்கிட்ட ஒப்படைச்சிருவியா? நான் மகாராஜா கிட்ட கொடுத்துருவேனா? மகாராஜாவும் அதை கணேச பகவான் பாதங்கள்ல வச்சிருவாரு. அவ்வளவுதான், நம்ம வேலையும் முடிஞ்சு போயிடும்.
ஆனா
புரியுது புரியுது, எனக்கு நல்லா புரியுது குண்டப்பா. நீ என்ன கேட்க வரேன்னு தெரியுமே. நீ பால்மணம் மாறாத சின்ன பையனாச்சே. ஒருவேளை சந்திரமணி உன்கிட்ட இருக்கிற விஷயம் யாருக்காவது தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்ன கடத்திட்டு போயிடுவாங்க இல்லையா? அதைத்தானே கேட்க வர. ஆனா என்ன பண்றது குண்டப்பா, சந்திரமணிய பாதுகாக்கணும்னா இப்படிப்பட்ட ஆபத்தை எல்லாம் எதிர்கொண்டுதான் ஆகணும். அது மட்டும் இல்ல, நீ சாதாரண பையனாவே இருந்தாலும் உன்னை கடத்திட்டு போறது அசாதாரணமான விஷயமாச்சே. இப்போதைக்கு நம்ம திட்டம் இதுதான். சரி வா கிளம்புவோம். நாளைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கு. தாமதமா போயிட்டோம்னா எல்லாம் கெட்டு போயிடும். சந்திரமணியை நல்லபடியா பாதுகாக்கணும்னு எவ்வளவு பெரிய பொறுப்பு நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க. வா வா.
இந்த பண்டிதன் இருக்கானே, சாதாரண முட்டாள் இல்ல, வடிகட்டின முட்டாள். அவன் மனசுல பெரிய அறிவாளின்னு நினப்பு. அந்த சந்திரமணியை எப்படி திருடணுங்கிற திட்டத்தை நமக்கு அழகா விவரிச்சுட்டு போயிருக்கான். நாம நினைச்சது நாளைக்கு நடந்தே தீரும். நாளைக்கு நாம அந்த குண்டப்பாவை கடத்த போறோம். அப்படியே சந்திரமணியை திருட போறோம். அப்புறம் அந்த பண்டிதனோட பதவிக்கும் நாம இறுதி சடங்க நடத்திடுவோம். ஒரு பக்கம் பகவான் ஸ்ரீ கணேசரோட சிலையை கொண்டு வர போறோம். இன்னொரு பக்கம் இந்த முட்டாள் பண்டிதன மகாராஜாவே இந்த அரசவையை விட்டு, இந்த அரண்மனையை விட்டு, இந்த ராஜ்யத்தை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே துரத்த போறாரு. அதுக்காக தயாரா இரு பண்டிதனே, தயாரா இரு. உன்னை அழிக்கிறதுக்கான முகூர்த்தத்தை நான் குறிச்சிட்டேன்.
என்ன யோசிக்கிறீங்க குருநாதா?
எதை பத்தி கேக்குற?
அங்க என்ன பாக்குறீங்க?
என்ன பார்த்த?
அத நீங்க தான் சொல்லணும். ஏன்னா பகவான் கணபதி இங்க இருக்காரு.
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, மக்கள் எவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ,
இந்த பொடியன் எங்க ஒளிஞ்சிருக்கான்?
ஏ மணி, அங்க பாரு, அங்க இருக்கான் பாரு. ஒருத்தன். ஏய், அங்க இருக்கான் பாரு, அங்க இருக்கான் பாரு, வா.
அவசரப்படாத.
வா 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 வா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான், வா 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 வா.
பகவான் ஸ்ரீ கணேசர் போற்றி! பகவான் ஸ்ரீ கணேசர் போற்றி!
அம்மாவோட கேள்வியும் என்னோட கேள்வியும் ஒண்ணுதான். குண்டப்பா எங்க? அவனை எங்கேயுமே காணோம்.
நீங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. என் மேல நம்பிக்கை வச்சுட்டு நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
என்ன வெளியில விழுங்க.
டேய் மணி, எனக்கு ஏன்டா கண்ணே தெரிய மாட்டேங்குது? அந்த கிழவு கூட சேர்ந்து பண்ண தப்புக்கு அந்த கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துட்டாரா என்ன? என்ன நிரந்தரமா குருடனாக்கிட்டாரு.
கொஞ்சம் மெதுவா நடந்து தொலை, உன் கண்ணுக்கெல்லாம் எதுவுமே ஆகல. இந்த அறை கொஞ்சம் இருட்டா இருக்கு, அவ்வளவுதான்.
சரி போதும், இங்கேயே வச்சிடு.
ஆச்சாரியாரே, எதுவுமே தெரியல, ஒரே இருட்டா இருக்கு.
என்ன வெளியில விழுங்கன்னு சொல்லல.
என்ன இது? நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது விளக்கெல்லாம் ஏத்திட்டு தானே வந்தேன்.
சரி போகட்டும் விடுங்க. அந்த சந்திரமணி நம்ம கைக்கு கிடைச்சதும் இந்த இருள் சந்திரமணியோட பிரகாசத்தால எப்படி ஒளிர்விட போகுதுன்னு பாருங்க. கனிமணி,
சொல்லுங்க குருஜி.
என்னால இதுக்கு மேல காத்திருக்க முடியாது. சீக்கிரமா அந்த சந்திரமணியை என் கண்ணில் காட்டுங்க.
இதோ இப்ப காட்டிடுறோம்.
என்ன வெளியில விழுங்க.
டேய் வாய முடுறா பொடி பயலே, சீக்கிரம் அந்த பைய தர, சீக்கிரம் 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 வெளியில வா.
என்ன வில போலீங்களா இல்லையா? எதுக்காக என்ன சாக்கு பையில மூட்டை கட்டலீங்க?
அதுக்கு என்ன போ,
ஒரு வேலைய மூச்சு நில்லு போயிருந்தா
மூச்சு நின்னு போகுமா? என்ன உளறான் இவன்?
மூச்சு நின்னு போயிருக்குமோன்னு சொல்ல வரான்.
அப்பத்துல இருந்து கத்தையில இழுக்க. முதல்ல தண்ணி குளுங்க, அப்பல சாப்பாடு குளுங்க.
டேய்,
அதிசயத்தை பாத்தியா? இவனை கடத்திக்கிட்டு வந்த விஷயம் கூட இன்னும் இவனுக்கு தெரியவே இல்லை. கல்யாணத்துக்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் மாப்பிள்ளை வீட்டு சார்பா வேற பேசிக்கிட்டு இருக்கான்.
டேய் பொடியா, சீக்கிரம் அந்த சந்திரமணி எங்க கிட்ட கொடு.
ஓஹோ, உங்களுக்கு சந்தலமணி வேணுமா? இத முன்னாடியே கேட்டுருக்கலாம்ல, எதுக்கு உங்களுக்கு வீண் சலமோ? இந்தாங்க சந்தலமணி.
கிடைச்சிருச்சு குருவே, சந்திரமணி நமக்கு கிடைச்சிருச்சு.
இத பாத்தியா எவ்வளவு உருண்டையா இருக்குன்னு? வெண்ண மாதிரி மிருதுவா, பாலை விட ரொம்ப வெண்மையா இருக்கு. இந்தாங்க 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 குருஜி,
அதை என் கையில கொடுத்தாதானே என்னால பார்க்க முடியும்.
இந்தாங்க குருஜி, இந்தாங்க இந்தாங்க குருவே.
குடு. எங்க? என்கிட்ட கொடு. டே முட்டாளுங்களா, இது சந்திரமணி கிடையாது. அப்படி இது சந்திரமணியா இருந்தா இது ஏன் மின்ன மாட்டேங்குது?
குருஜி, இந்த இருட்டுல இது எப்படி குருஜி மின்னும் சொல்லுங்க?
டே உதவாக்கற, அது சந்திரமணிடா. அது பிரகாசிக்கிறத பார்க்கணும்னா இருட்டெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை.
ஓஹோ,
அவ்வளோ அற்புதமான வைரம் அது. பாதாள கொகையா இருந்தாலும் அதோட பிரகாசத்துல அப்படியே ஜொலி ஜொலிக்க தெரியுமா? அவ்வளோ சக்தி வாய்ந்தது அந்த சந்திரமணி. இது சந்திரமணி இல்ல, நிச்சயமா இது சந்திரமணி இல்ல. நிச்சயமா எங்கேயோ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு.
ஆமா, நடந்திருக்கு.
என்னாச்சு?
குருஜி, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு குருஜி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ என் கால்ல பலமா அடிச்சிட்டாங்க.
வேண்டாம்,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
வலிக்குது. முதல்ல என்ன யாராவது காப்பாத்துங்கடா. என்ன என்னாலேயே காப்பாத்திக்க முடியல, நான் எப்படி உங்களை காப்பாத்துறது? அடிக்கிறாங்களே, வலிக்குது. யாருன்னு சொல்லிட்டாவது அடிங்க.
இது அந்த பகவானுடைய தடி. உங்களை தண்டிக்க வந்திருக்கு துஷ்டர்களே. இது உங்க கண்ணுக்கும் தெரியாது, இதோட சத்தமும் கேட்காது. ஆனா நல்லா வலிக்கும். எப்பெல்லாம் இந்த தடியால நீங்க அடி வாங்குறீங்களோ அப்பெல்லாம் உங்க வாயிலிருந்து ஐயோ அப்படின்னு கத்துவீங்க. சந்திரமணி கேக்குதா உங்களுக்கு? அவ்வளவு திமிரா உங்களுக்குலாம்? திருட நினைச்சதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கணும். இந்தா வாங்கிக்க. பண்டிதனா இருந்துகிட்டு இப்படி ஒரு மகா பாவத்தை பண்றியா? இதுக்கு மன்னிப்பே கிடையாது. உனக்கும் உன் கூட்டாளிங்களுக்கும் தண்டனை நிச்சயம்.
குருஜி காப்பாத்துங்க. முடியல.
என்ன அடிச்சவங்க எல்லாம் நரகத்துக்கு தாண்டா போவீங்க. இதுக்கான பலனை நிச்சயமா அனுபவிப்பீங்க. யாராவது விளக்கேத்துங்களே.
நான் போறேன் குருஜி, நான் போறேன். வலிக்குது.
என்ன அடிச்சவங்களுக்கு நல்ல சாவே வராது.
நமக்கு இதெல்லாம் தேவையாடா மணி?
வலி வலி தாங்க முடியல. வைரமாவது கிடைச்சதா? அக்கா என்ன என்ன இது? முட்டை மாதிரி தெரியுது. முட்டை முட்டையாதான்.
அது என்னது?
அட ஆச்சாரியார், இது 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 வெறும் கல்லு. ஆமா பாருங்க பாருங்க, இது மேல வெள்ளை சாயம் பூசிருக்காங்க பாருங்க.
கல்லா?
இந்தாங்க, இத நல்லா தொட்டு பாருங்க. ஐயோ ஆச்சாரியாரே, இதை தொட்டு பாருங்க, இது கல்லு தான்.
நான் அதை தொட மாட்டேன்.
தொட்டாதானே உங்களுக்கு புரியும். இந்தாங்க, உங்க கைய காட்டுங்க ஆச்சாரியாரே. இந்தாங்க, புடிங்க.
அது உண்மையாவே கல்லு தானே குருஜி? நல்லதா போச்சு. அதாவது சந்திரமணி கிடைக்காம போனா கூட பரவாயில்ல, நமக்கு நம்ம உயிர் திரும்ப கிடைச்சதே பெரிய விஷயம்.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரிதான். இது நமக்கு எதிராக யாரோ பண்ண சதிதான். ஆனா இந்த சதியை பண்ணதுதான் யாருன்னு தெரியல.
ராமா,
அவங்கள அவ்வளவு அடி அடிச்சதை என்னால மறக்கவே முடியாது. சந்திரமணி எடுக்க வந்துட்டாங்க. அது என்ன சாதாரண லட்டு நினைச்சிட்டாங்களா? கையில எடுத்து வாயில போட்டு சாப்பிடுறதுக்கு. அம்மா, இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த குண்டப்பாவை எதுக்குடா கடத்தணும்னு கூட்டமா உட்கார்ந்து குடுமிய பிச்சுக்கிட்டு இருப்பானுங்க.
இவங்க கேக்குறாங்க ஏன் இப்படி பண்ணேன்னு. ஒருவேளை குண்டப்பாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்திருந்தா? பாவம், இவன் எதுவும் தெரியாத சின்ன பையன். ஒருவேளை இவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா?
என்னம்மா இவா, என்னோட உயிர் நண்பனுக்கு அப்படி ஏதாவது ஆக விட்டுடுவேனா என்ன? இவனுக்காக நான் என்னோட உயிரே கூட கொடுப்பேன். அம்மா, நாங்க யோசிச்சுதான் திட்டம் போட்டோம். இவனுக்கு எதுவும் ஆகாத மாதிரி தான் எல்லாத்தையுமே பண்ணோம். ஆச்சாரியாருக்கு தேவைப்படுறது சந்திரமணி மட்டும்தான், குண்டப்பா கிடையாது. ஒருவேளை குண்டப்பா அவர் கேட்டதை கொடுக்காம விட்டிருந்தா அப்ப வேணும்னா இவனுக்கு ஆபத்து வந்திருக்கலாம்.
ஆனா நான் தான் கொடுத்துட்டேனே.
ஆமா, பெரிய கோழி முட்டைய, அதுவும் கல்லு முட்டை, அத கையில வச்சுக்கிட்டு ஒருத்தர் தலையில ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ராமா,
ராமனா? ஆச்சாரியாரே, ஆனா உங்களால எப்படி இவ்வளவு நம்பிக்கையா சொல்ல முடியுது இதுக்கு பின்னாடி ராமன் தான் இருக்கான்னு?
வேற யாரா இருக்க முடியும் காவல் அதிகாரியே? உலகத்துல இருக்கிற எல்லா பண்டிகையும் நாள் கிழமை பார்த்துதான் வரும். ஆனா அந்த ராமனுக்கும் எங்க குருஜிக்கும் வாரத்துல 4 நாளாவது பண்டிகை வரனா சோறு தண்ணி இறங்காது, தூக்கம் வராது.
அப்படின்னா என்ன சொல்றீங்க?
அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல காவல் அதிகாரி, அந்த ராம மட்டும்தான் எங்களுடைய குருவுக்கு வாரத்துல ஒரு 4-5 வாட்டியாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அவமானங்களையும் காட்டிக்கிட்டே இருக்க முடியும். இந்த வாரமா அவன் வேலையை முடிச்சிட்டேன்.
ஆனா சொல்ல போனா எங்க குருஜிக்கு இந்த முறை அடி ரொம்ப பலம்.
ராமா.